ஹாய் எல்லாருக்கும் திவ்யா அண்ட் ஃபேமிலிக்கு வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம மேட்டூர் டேம் பார்க்க போகலாம். நான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் அஞ்சு பேர் தான் கிளம்புனோம். காலையில் ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக கிளம்புனோம். அந்த ஹாப்பினஸ் வந்து ரொம்ப நேரம் நின்று நிற்கலை. என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன். மேட்டூர் டேமுக்கு போய் எல்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருந்தோம். அதுக்கிடையில் என்னோடய ஃபோன் மிஸ் ஆகிடுச்சு. அந்த மிஸ் பண்ணது வந்து எங்கேன்னு கூட எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. ஆனால் ஒரு இடத்துல நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த மிஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வெளியே வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே இருக்கும். காரில் திருப்பி பவிழம் மாலுக்கு பவிழம் வியூ பாயிண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் வந்து ஃபோன் மிஸ் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்சது. உடனடியாக நான் கிளம்ப உள்ளே என்ட்ராகி செக் செக்யூரிட்டி அண்ணா கிட்ட சொல்லி உள்ளே கிளம்புனேன். எல்லோரும் வந்து ஃபோன் கிடைக்காது, அவ்வளோதான், இந்த கூட்டத்தில் எங்கே போய் பார்க்குறது அப்படின்னு. ஆனால் உள்ள ஒரு சார், ஒரு ஃபேமிலி கிட்ட தான் அந்த ஃபோன் கிடச்சிது. ரொம்ப நல்ல ஃபேமிலி. எனக்கு அவங்கள வார்த்தையால் என்ன சொல்லணும்னு தெரியல. இந்த காலத்துக்கட்டத்துலேயும் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து இருக்காங்களான்னு இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ரேயர் கேஸ். நான் வந்து என்ன சொல்கிறேன் அப்படின்னா வந்து அந்த ஃபோன் அவங்களுக்கு கிடச்சிருக்குது. அவங்க ஃபோன் அட்டன் பண்ணிவிட்டு எங்ககிட்ட இருக்குது, பதறாமல் மெதுவாக வாங்க, நாங்கள் வெயிட் பண்ணுறோம், நீங்கள் வந்ததுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துட்டு தான் கிளம்புறோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் க நானும் பாப்பாவும் போய் மறுபடியும் பாப்பா ஃபோன் பண்ணி பார்த்துருக்காங்க. எந்த இடம்னு கரெக்டாக சொன்னாங்க. கரெக்டாக போய் பார்த்து அவங்ககிட்டருந்து ஃபோனை வாங்கினோம். அவங்க வந்ததும் பதட்டப்படாதுங்க, தண்ணி குடிங்கன்னு தண்ணியெல்லாம் கொடுத்து எனக்கு வந்து ரொம்ப ஆறுதலாக பேசி ஃபோனை கொடுத்தாங்க. நிஜமாலுமே வந்து பார்த்துட்டேன்னா இந்த நேர்மை, கருணை எல்லாமே வந்து என்னை ரொம்ப ரொம்ப நெகிழ வச்சுட்டாங்க. இந்த காலத்துலேயும் வந்து இந்த மாதிரி நல்ல மனிதர்கள் இருப்பது இந்த சமூகத்துக்கு எவ்வளோ பெரிய பாக்கியம். இந்த மாதிரி ஆளுங்களை க பார்க்குறதே ரொம்ப ப பெரிய பாக்கியம். அவங்களுக்கு thanks சொல்கிறதுக்கு மட்டும்தான் நான் வந்து இந்த வீடியோ போட்டேன். ஆக்சுவலி விலாக் போடுறதுக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணது எல்லாமே. அந்த விலாகெல்லாம் நான் மாற்றி வச்சு அந்த ஃபேமிலிக்காக thanks சொல்கிறோம். என்னோடய ஃபேமிலி சார்பாகவும் என் சார்பாகவும் என் ஃப்ரெண்ட்ஸ் சார்பாகவும் எல்லாரும் சார்பாகவும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க இதை பார்க்குறாங்களான்னு தெரியல, அவங்க பேர் கூட எனக்கு தெரியாது. லாஸ்ட்டு சண்டே மேட்டூர் அணைக்கு வந்து அந்த ஃபேமிலிக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோட மனதார்ந்த நன்றி உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் நாங்கள் பழம் மால்லெல்லாம் போய் வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்து சுற்றி அடித்து வந்துட்டோம்.
நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்துட்டேன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஒரு முறை thanks சொல்லிவிட்டு நான் ஸ்டாப் பண்ணுறேன். Bye bye.